Hello மக்களே, welcome back to Finding Ways. நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு Bigg Boss Season 8 ஃபைனலுக்கு வந்துடுச்சு. ஒரு வழியாக பிக் பாஸ் முடிஞ்சிருச்சு சீசன் 8. ஸோ நமக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி நம்ம நினச்ச ஒரு ஆள் தான் ஜெயிச்சிருக்காரு, முத்துக்குமரன். அவருக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். எப்பயுமே சொல்லுவாங்க விஜய் டிவியில், அவங்க நினைக்கிற ஆளை தான் ஒரு ஆளை ஜெயிக்க வச்சுருவாங்க, கடைசி டைமில் இதெல்லாம் மாற்றுவாங்க அப்படின்றது இருந்துச்சு. பட் இந்த வாட்டி ரொம்ப நேர்மையாக சூப்பராக பண்ணாங்கன்னு தான் சொல்லணும். ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா அவன் வந்து ஒரு சின்ன ஒரு கிராமத்துலேருந்து வந்த பையன், அவனுக்கு பெரிய பேக்ரவுண்ட் சப்போர்ட் எதுவுமே இல்லைன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவனுக்கு தூக்கி ஒரு அங்கீகாரம் கொடுக்குறதுன்றது அவனை மாதிரி ஒரு நிறைய பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். ஸோ இந்த ஃபினாலையில் என்னென்ன நடந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபுல்லாக போய் பார்க்கலாம் வாங்க.
Hate that means forever, ever, hold up, never mind. Oh, I.
So grand finale அப்படின்னும் போது இந்த டாப் 5 தான் உட்கார வச்சுருந்தாங்க. உங்களுக்கே தெரியும், ஜாக்லினை வந்து நடுவுலேயே மிட்வீக் எவிக்ஷனாக போயிட்டாங்க இந்த பணப்பெட்டி எடுக்கிற டாஸ்கில் தோற்று. ஸோ ஜாக்குக்கு வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு எண்டிங் தரலன்றது நிறைய பேரோட ஃபீலிங்ஸ், நிறைய ஃபேன்ஸோட ஃபீலிங்ஸ்ன்னு தான் சொல்லணும். அதை வந்து ஓரளவுக்கு கவர் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஜாக்கை தான் ஃபஸ்ட்டு கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு ப்ரொமோலாம் போட்டாங்க, பயங்கரமாக இருந்துச்சு ஆக்சுவலாக ஜாக்கோட ப்ரொமோ. ஸோ அவங்கள வந்து ஒரு சூப்பரான ஒரு சென்ட் ஆஃப் கொடுத்து அவங்கக்கிட்ட ஒரு சூப்பர் ஸ்ட்ராங்குன்னு ஒரு அவார்டு வேறு கொடுத்தாங்க. அதை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஏன்னா அவங்களும் கஷ்டப்பட்டு 15 வாரம் நாமினேட் ஆனாங்க. நாமினேட் ஆகியும் வெளியே போக முடியாமல் கடைசியில் இந்த மாதிரி ஒரு டாஸ்கில் போனது வந்து ரொம்ப சேடாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க வந்து ப்ராப்பராக வெளியில் போகலையோன்னு நினச்சிருந்தாங்க. பட் வந்து சூப்பராக பேசினாங்க, நல்லாவே ஒரு மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க, பார்த்து தெரியுது. ஸோ அவங்களும் ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்காங்க. பரவாயில்ல, நான் எதுக்காக வந்தாலும் அதை நான் பண்ணிட்டேன்னு நினச்சேன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதை முடித்தாங்க. அதை முடிச்சுட்டு உள்ளே இருக்கிற அந்த டாப் 5 வந்து நான் டேட்டா சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய நடந்துச்சு இந்த டான்ஸு அது இது அப்புறம் கொஸ்டின்ஸு இந்த மாதிரிலாம் கேட்டாங்க. ஸோ எல்லாத்தையுமே நம்ம பேச முடியாது. ஸோ டேரெக்டாக அந்த டாப் 5 வந்து எப்படி எலிமினேட் பண்ணாங்கன்றது மாதிரி பார்க்கலாம். ஸோ லாஸ்ட் அந்த 5th பர்சனை வந்து எப்படி எலிமினேட் பண்ணுறாங்கன்னா, ஒரு கொடி மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க. அந்த கொடியை வந்து இது பண்ணணும். அது வந்து ஒரு பேப்பர் விழும். அந்த பேப்பரில் இருக்கிறவங்க தான் எலிமினேட்டர் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதில் வந்து நம்ம ராயன் பேர் தான் வந்துச்சு. ஸோ அவர் தான் 5th contestants. So அவர் தான் லாஸ்ட்டாக வெளியில் வராரு. அவர் சொல்ல போனோன்னா, இப்போ ராயனை சொன்னோன்னா முத்துக்கு காம்படிட்டராக கடைசியில் இருந்த ஒரே பர்சன் அவர் தான். ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக அவர் மட்டும் டே 1லேருந்து அந்த கேமை பயங்கரமாக ஆடிருந்தாருன்னா இன்றைக்கி இந்த டாப் 5 வந்து பயங்கரமாக சேஞ்ச் பண்ணியிருப்பார். ஏன் டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கு கூட அவருக்கு நிறைய சான்சஸ் இருந்துச்சு. ஏன்னா அவரும் சூப்பராக அந்த கடைசி அந்த டிக்கெட்டு ஃபினாலே அவர் விளாடின இன்ட்ரெஸ்ட் வந்து அது ரொம்ப பெரிய இம்பாக்டாக இருந்துச்சு. ஏன்னா முத்துக்குமரன் கிட்ட கேட்பாங்க விஜய் சேதுபதி சார், நீங்களே ஒரு மாதிரி திணறீங்க தானே அப்படின்னு. ஆமாம் சார் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரனே சொல்லுவார். ஏன்னா அவன் வந்து இந்த கேமை வந்து ரொம்ப பயங்கரமாக ஸ்கெட்சு போட்டு பயங்கரமாக விளாடின ஒரு ஆள். அவனே சொல்கிறான்னா என்னோட காம்படிட்டராக நான் ராயனை பார்க்குறேன், ரொம்ப அழகாக இருந்துச்சு சார் அவர் கூட விளாட்னதுன்னு சொல்லும்போது he deserves to be finalist ஃபைனலிஸ்ட்டு. இந்த டாப் 5ல கரெக்டாக தான் இருக்கார். அதே டைமில் இன்னும் கூட மேலே வந்திருக்கலாம். ஒரு தேர்ட் பிளேஸு கிடச்சிருந்தா எனக்கு ரொம்ப பர்சனலாக அவர் ஒரு தேர்ட் பிளேஸில் இருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஸோ அவர் தான் வந்து ஃபிஃப்த் வெளியில் வராரு. வெளியில் வந்தோடனே அவருக்கு சூப்பராக அவரோட சிக்னேச்சர் கிஸ்லாம் கொடுத்து ஒரு பயங்கரமாக பேசி ஓகே விஜய் சேதுபதியே சொல்லிட்டார், நீங்கள் விளாட்னது ரொம்ப நான் ரசித்தேன் அப்படின்னு. ஸோ அவர்கிட்ட ஒரு ஃபோட்டோ வேறு ஒன்று கொடுத்துருப்பார், இந்த மந்திரியா நீங்கள் ஒரு பெஸ்ட்டு மந்திரி அப்படின்ற மாதிரிலாம் ஃபோட்டோலாம் கொடுத்து அழகாமிச்சாங்க. அவரும் நேராக போய் நம்ம ஜாக்லினை தேடி தேடி போய் பார்த்து உட்காந்துட்டாரு. ஸோ அடுத்தது வந்து ஒரு ஸ்டோரி மாதிரி ஒரு பேப்பரில் வந்து ஒரு ஸ்டோரி மாதிரி சொல்ல சொல்லி இந்த ஸ்டோரியில் வந்து ஒருத்தங்க வெளியில் போவாங்கன்ற மாதிரி ஆச்சு. ஸோ அதில் வந்து இந்த முயல் தான் வெளினா அப்படின்ற மாதிரி வெளியில் போகுது. அந்த முயல் யாருன்னு பார்த்தா நம்ம யார், பவித்ரா. ஸோ அவங்க தான் அடுத்தது ஃபோர்த்து ரன்னரப்பாக வெளியில் வராங்க. ஸோ அவங்க சாரி ஃபோர்த் ரன்னரப்புன்னு சொல்லக்கூடாது, ஆக்சுவலாக அவங்க தேர்ட் ரன்னரப்புன்னு தான் சொல்லணும். தேர்டு செகண்டு ஃபஸ்ட்டு அப்படி தான் சொல்லணும். ஸோ அவங்க வந்து ஒரு தேர்ட் ரன்னரப்பு, ஃபோர்த் ரன்னரப்பு தான் ராயன். ஸோ தேர்ட் ரன்னரப்பாக வெளியில் வராங்க. அவங்கக்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் எப்படி இதை எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களான்னு. அவங்க சொன்ன பதில் தான் வித்தியாசமாக இருந்துச்சு. எக்ஸ்பெக்ட்லாம் பண்ணலன்னா டைட்டிலே அடிப்பேன்ற மாதிரி யோசிச்சுட்டாங்க போல், இல்லைன்ட்டாங்க டக்குன்னு. ஏம்மா நீ ஆரம்பத்திலே போயிடுவேன்னு நினச்சாங்கம்மா நிறைய பேர். பட் அவங்க ரொம்ப ஜென்யூனான ஒரு பர்சன் தான், ரொம்ப பியூரான ஒரு பர்சன் தான். ஸ்டில் இந்த கேமுக்குன்னு ஒரு எஃபர்ட்டுன்னு போட்டவங்க நிறைய பேர் வெளியில் போயிட்டாங்க சீக்கிரமாக. ஏன்னா கஷ்டப்பட்டு தப்பானாலும் பரவாயில்ல, இந்த கேம் எப்படி போகும்னா ஒன்று நெகட்டிவாக போடும் பயங்கரமாக, இல்லை ஒன்று பாசிட்டிவாக பயங்கரமாக போகும். ஸோ இதில் வந்து ரிஸ்க்கு வச்சு விளையாடுறது தான் அதிகம். ஸோ நிறைய பேர் அந்த ரிஸ்க்கை பண்ணி ரிஸ்க் எடுத்து தான் விளையாடி நிறைய நெகட்டிவாகவும் வாங்கினாங்க, பாசிட்டிவாகவும் வாங்கினாங்க. ஸோ இந்த மாதிரி விளையாடும் போது இவங்க எதுவுமே பண்ணாமல் ஒரு மாதிரி செட்டிலாகவே விளையாட்டு போயிட்டாங்க. பட் ஸ்டில் அது அவங்களோட கேமு. பட் கம்பேர் பண்ணோன்னா நம்ம அவங்கள வந்து மேலே போட்டுருவோம் தூக்கி. ஏன்னா இவங்களை வந்து நிறைய பேர் ஸ்டார்டிங்லேயே சொன்னாங்க, இன்னும் பவித்ராலாம் ஏன் உள்ளே இருக்காங்கன்னே தெரியலன்னு. அதாவது இந்த சத்யா ஜெஃப்ரிலாம் ஏன் உள்ளே இருக்காங்கன்னும் போதே பவித்ரா பேரும் அதில் லிஸ்ட்டில் தான் இருந்துச்சு. பட் ஸ்டில் அவங்க ஏதோ வந்துட்டாங்க, அதை எதுவும் சொல்லக்கூடாது. ஆனால் அவங்க டைட்டில் அடிக்கிற அளவுக்கு அவங்க ஒரு ஏம் வச்சுருந்தாங்கன்னு போது அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து அதுதான் நமக்கு தேவை நிறைய பேருக்கு. ஸோ வந்து பவித்ரா வெளியில் வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் டாப் 3 தான் சொன்னாங்க. ஸோ டாப் 3ல வந்து பிக் பாஸ் வந்து பயங்கரமாக எமோஷ்னலாக பேசினார். பேசிட்டு ஓகே இதான் லாஸ்ட் லைட் ஆஃப் நான் சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு அவர் இவங்க 3 பேருமே நீங்கள் வெளியில் போங்க, ஸோ அங்கே போய் ஸ்டேஜில் போய் நில்லுங்க, யார் ஜெயிப்பாங்கன்ற மாதிரி சொல்லுவாங்கன்ற மாதிரி சொல்லி அவரு கிளம்பிட்டார். ஸோ உள்ளே 3 பேர் வராங்க. வந்தோடனே அடுத்த எவிக்ஷன் எப்படி வைக்கிறாங்கன்னா, அந்த ஆடியன்ஸில் உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்க சீட்டுக்கு அடியில் ஒரு கார்டு இருக்கும். அந்த கார்டுலேருந்து ஒரு நம்பர் தான் வந்து எவிக்டடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதில் பார்த்தா விஷால் நேம் வருது. விஷால் வந்து சூப்பர் ஹாப்பி தான். ஏன்னா அவருக்கு வந்து தெரிஞ்சிருச்சு போல் நம்ம போவோன்ட்டு. ஆனால் அவர் இவ்வளோ தூரம் வந்ததே வந்து இப்போ உள்ளே வந்தாங்களா இந்த கண்டஸ்டன்ஸ், அவங்க தான் அவங்க அடி அடித்த அதில் தான் இவருக்கு ஓட்டு மேலே வந்து இந்த தேர்ட் பிளேஸில் வந்து இருந்தார் ஆக்சுவலாக. ஏன்னா அவங்க எதுவுமே பண்ணலன்னா அந்த டைமில் ரொம்ப கீழே தான் இருந்தார். விஷால் தான் போகிற நிலைமையில இருந்தார். இந்த அன்ஷிதா போகும்போதே விஷால் தான் கீழே இருந்தார் ஓட்டிங்கில். ஆனால் இவங்க பண்ணனால தான் அவர் மேலே வந்தார். ஸோ டிசர்வ் தான். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் நான் ராயனை தான் சொல்லுவேன் ஆக்சுவலாக தேர்ட் பிளேஸ்க்கு. பட் ஸ்டில் விஷாலை தான் வந்து தேர்டாக வெயிட் பண்ணுறாங்க. அவர் வந்து போகும்போது சொல்லிட்டு போகிறாங்க, நம்ம 3 பேருமே ஆக்சுவலாக நமக்கே தெரியாமல் ஒரு விஷயம் ஒழுங்காக பண்ணோம், அதான் Entertainment, ஏதோ ஒரு வகையில் எல்லாத்தையும் சிரிக்க வச்சுருக்கோம் 3 பேருமேன்னு. அதை யோசிச்சு பார்க்கும்போது டக்குனு ஆமாம்ல, முத்துக்குமரனும் செம்ம ஃபன்னு, முத்துக்குமரன்லாம் அல்டிமேட் ஃபன்னு. முத்து சௌந்தர்யெல்லாம் சேர்ந்தாங்கன்னா சௌந்தர்யாவும் செம்ம ஃபன்னு, இவரும் பயங்கரமாக ஒரு மாதிரி ஜாலியாக வச்சுக்கிட்டார். ஒரு மாதிரி அந்த அந்த இடத்த வந்து ஒரு ஹாப்பனிங்கான வச்சுருப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பர்சன் தான் இவர். ஸோ இவங்க 3 பேருமே அந்த விஷயத்த பண்ணியிருக்காங்கன்னு அவர் சொல்லும் போது நல்லா இருந்துச்சு. ஸோ வந்து அவர் போகிறாரு. ஸோ அப்புறம் லாஸ்ட் 2 பேர் தான் முத்துக்குமரன் சௌந்தர்யா அந்த சைடு. ஸோ நம்ம விஜய் சேதுபதி சார் வந்து முத்துக்குமரன் கையை அப்படி தூக்குனோடனே வெடிச்சது. அது அது அந்த சீனை பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி அழகாக இருந்துச்சு. ஏன்னா முத்துக்குமரன் வந்து இந்த பைக்கு வந்து எங்கள் அப்பாக்காக அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த இது ஜெயிக்கும் போது இந்த டாஸ்க்கை எங்கள் அப்பாவுக்கு தான் கொடுக்கணும், அவருக்கு நான் வண்டி வாங்கி கொடுக்கணும்னு ஆசை, இந்த வண்டி அவருக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அதே மாதிரி அப்போவே நினச்சோம், அப்போ கப்பை வாங்கி அவர் அம்மா கிட்ட தான் கொடுப்பார். அதே மாதிரி கப்பை வாங்கி அவங்க அம்மாவை தான் முதல்ல மேடையே கூப்பிட்டாங்க வாங்குறதுக்கு முன்னாடி. கூப்பிட்டுட்டு வாங்கி எடுத்து அவங்க அம்மா கிட்ட கொடுத்தாங்க. அவங்க அம்மாவும் சூப்பராக பேசினாங்க. ஆக்சுவலாக அவங்க அம்மா சொன்னாங்க, எனக்கு பேசவே தெரியாது சார் அப்படின்ற மாதிரி. அதை விஜய் சேதுபதி சார் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். நான் உங்களுக்கு பேச சொல்லிலாம் நான் தரல, நீங்கள் அழகாக பேசுகிறீங்க, அதை எடுத்து காட்டினேன், அவ்வளோதான் நான் பண்ணேன்ற மாதிரி சொன்னாங்க. ரொம்ப அழகாக, அதாவது ஒரு அவர் ஜெயிச்சது எப்படின்னா, அவர் ஸ்டார்டிங்லேருந்தே சொன்ன மாதிரி தான், என்னை பார்த்து ஒரு 10 பேர் வந்துடுவான் மேலே அப்படின்னு. ஏன்னா ஆமாம், இப்போ நம்ம இந்த ஜென்ரேஷனில் நீங்கள் வெறும் ஒரு லாங்குவேஜ் தமிழை வச்சுட்டு சர்வை பண்ண முடியுமான்னு கேட்டால் ரொம்ப கஷ்டம். தமிழ் படிக்கிறவங்களாம் பயப்படுறான், ஐயோ அதுக்கப்புறம் நம்ம ஹிந்தி ஏதாவது படிச்சிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி. இப்போ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கவங்களாம் எங்கேயாவது போய் இருக்கணும், ஐயோ ஹிந்தியோ இங்கிலீஷோ ஏதோ ஒன்று நம்ம கற்றுந்துருக்கலாமேன்ற மாதிரி யோசிக்கிறான். ஸோ தமிழை வச்சுட்டே ஒருத்தன் சர்வை பண்ணுன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது, வெறும் இந்த தமிழ் வச்சு தான் ஒருத்தன் ஜெயிச்சிருக்கான். அவன் பேசுகிறது தமிழ், அவன் பேசுறது ரொம்ப அழகான தமிழ். அந்த அழகான தமிழை வச்சு ஒருத்தன் ஜெயிச்சிருக்கானோ அது ஒரு நிறைய பேருக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் தரும். பரவாயில்லையேப்பா தமிழை ரசிக்க இவ்வளோ பேர் கூட்டம் இருக்கே அப்படின்னு அவனுக்கு அந்த எண்ணம் வரதே வந்து ஒரு பெரிய விஷயம்தான். ஸோ அந்த எண்ணத்தை கிரியேட் பண்ண ஒரு நம்ம முத்துக்குமரனுக்கு ஒரு பாராட்டுக்கள். நிறைய பேரோட மோட்டிவேஷனாக இருக்கார் கண்டிப்பாக. ஏன்னா அவர் ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லுவார், ஒரு மிடில் கிளாஸ் நிறைய பேர் சொல்லுவாங்க, வெறும் இந்த மிடில் கிளாஸ் கார்டை வச்சு மேலே வந்தான். தப்பு கிடையாது. மிடில் கிளாஸில் இருக்கவன் அப்போ எதை வச்சு மேலே வர்றது? யாரையாவது ஒருத்தரை பார்க்கும்போது தான் ஓகே இவனும் வந்துட்டான் நம்மளும் வரலாம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு தூண்டுகோலாக இருக்கிறதுல அது தப்பே கிடையாது ஆக்சுவலாக. ஏன்னா நம்ம எவ்வளோ நாள் நம்ம கீழே தான் இருக்கணுமா அப்படின்னு ஒருத்தன் யோசிச்சுட்டே இருக்கான்ல, அவனுக்கு வந்து இப்போ நம்மள ஒருத்தன் மேலே போகும்போது அப்போ நம்மளும் மேலே போகலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் ஒருத்தர் மேலே போனால் தான் வரும். இல்லைன்னு வைங்களேன், யாருமே போகல, நம்ம இப்படி தான் இருப்போம், நம்ம லைஃபே இப்படி தான் அப்படின்னு கீழே இருந்துருவான். ஸோ இது வந்து ஒரு மோட்டிவேஷன். அது இதில் இது சொல்கிறதுல தப்பே கிடையாது. அவன் ஜெயிச்சு காட்டியிருக்கான்ல அந்த இடத்துல நின்று, அவன் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தாலும் அவன் அந்த உழைப்பு அப்படின்றத போட்டு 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 ஒருத்தன் மேலே வரலாம் அப்படின்றத காட்டும் போது அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ அவருக்கு ரொம்பவே பெரிய இப்போ ஃபேன் ஃபாலோயிங்ஸ் அதிகமாக இருந்துச்சு. அதே மாதிரி அவர் நிறைய விஷயம் சொன்னார், இந்த காசை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்னு, வீடு கட்டுறதுக்கு கொஞ்சம் காசு செலவு பண்ணுவேன், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு 2 பேருக்கு ஹெல்ப் பண்ணணும், அப்புறம் இந்த புக்ஸ்லாம் வாங்கி இந்த சீர்திருத்த பள்ளி அந்த மாதிரி இடத்துக்குலாம் கொடுக்கணுன்ற மாதிரி சொன்னார். ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ இந்த டாப் 5 கண்டஸ்டன்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய அப்ளாஸ். ஏன்னா ஒரு 106 நாள் இருக்கிறது ஒரு பெரிய விஷயம்தான். ஏன்னா நெகட்டிவ் பாசிட்டிவ் எல்லாத்தையும் சமாளிக்கணும். ஸோ அவங்க வந்து வெளியில் வந்து கொஞ்சம் பிரேக் எடுப்பன்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு சௌந்தர்யா ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆக்சுவலாக அவங்க அந்த கேமு அது மூலம் அந்த ஃபன் எலமெண்ட்டுன்றதை வந்து அதிகமாக வச்சது சௌந்தர்யான்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப ஒரு மாதிரி ஃபன்னியாக தான் இருப்பாங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ். ஸோ எனக்கு இந்த பிக் பாஸ் சீசன் நான் Review பண்ணும்போது நான் நினச்சேன்னா நம்ம வீடியோவில் எவனா பார்ப்பானா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஆனால் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. கமெண்ட்லாம் பண்ணும்போது ஓகே நம்ம வீடியோக்கும் ஒரு 4 பேர் பார்க்குறாங்க, சரி அவங்களுக்கு ஏதாவது ஒன்று போடுவோம் தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். ஸோ என்னை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks. மேலும் வர வீடியோஸ்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.